அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் உண்டாக என்று பிரார்த்தித்தவனாக என்னுடைய இந்த சிறிய உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அன்புக்குரியவர்களே, இன்று நாம் பார்க்க போகிறது மிக சின்ன விஷயமாக இருந்தாலும், சின்ன நேரத்தில் நம்ம பேசக்கூடியதாக இருந்தாலும், நாம் ஏன் தௌஹீதில் இருக்க வேண்டும், தௌஹீத் என்றால் என்ன, அதை பற்றி மட்டும் பார்ப்போம். தௌஹீத் என்றால் அந்த ஏக இறைவனை மட்டும் வழிபடுவது, வேறு எந்த சிந்தனையும் கிடையாது. நமக்கு வேறு யாரை பற்றியும் நம்ம கவலைப்பட வேண்டியதில்லை. ஒரே ஒரு ஆள், ஒரே ஒரு இறைவன், ஆள்னு சொல்கிறோம், ஆனால் ஒரே ஒரு இறைவன், ஒரே இறைவன் இருக்கிறான் அல்லாஹ் என்றது மட்டும் சொல்லி அவனுடைய விஷயத்தில் மட்டும் நாம் சிந்தனையை செலுத்துகிறோம் என்றால் அதுதான் நமக்கு ஏகத்துவம். இறைவனுக்கு என்ன சொல்கிறான்? அல்லான்றவன் ஒருவன் தான், அவனுக்கு எந்த தேவையும் கிடையாது. மனைவி கிடையாது, மக்கள் கிடையாது, சொந்த பந்தம் எதுவும் கிடையாது. அவன் யாரையும் பெறல, யாராலும் பிறக்கப்படவும் இல்லை. அதாவது ஒரு அம்மாவுடைய வயிற்றில் அவன் பிறக்கலை, அவனே தனித்தவன். சரியா? அவனுக்கு நிகராக எதுவுமே கிடையாது. ஏன்னா அந்த உலகத்தை கட்டி இதனுடைய சிஸ்டங்களை எல்லாம் தயார் செய்து நமக்கு எல்லோருக்கும் உணவளிக்கிறவன். அப்படியாப்பட்ட அந்த ஏகனை மட்டும் வழிபடுறவங்க தான் அந்த தௌஹீத்வாதிகள். நம்ம இன்னைக்கு பார்க்குறோம் இல்லையா? இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சபையில் முஸ்லீம்கள் என்று சொல்கிறார்கள். ஆனால் முஸ்லீம்கள் எண்ணற்ற வகையான பிதத்துகளை செய்கிறார்கள். நிறைய விஷயங்கள். அதாவது அவர் தர்காவுக்கு போகிறாங்க. தர்காவுக்கு போனால் என்ன அர்த்தம்? ஒரு மனிதன் இறந்து போயிட்டான். அந்த இறந்து போன மனிதர் மக்கள் சொல்கிறார்கள் அவர் நல்ல மனிதர் என்று. யாருக்கு தெரியும் அவர் நல்ல மனிதர் என்று? அல்லாஹ்க்கு மட்டும்தான் தெரியும். மறைவான விஷயம் எல்லாமே அல்லாஹ்க்கு மட்டும்தான் தெரியும். அப்படியாப்பட்ட அந்த அல்லாஹ் படைத்த ஒரு படைப்பினை வணங்குகின்றார்கள். அந்த படைப்பை வணங்கக்கூடாது. தர்காவில் இருக்கக்கூடிய ஆளுக்கு இறந்து போன மனிதர் நம்ம போன்ற ஒரு சக மனிதர் என்ன இந்த காலகட்டத்தில் அவர் வாழலை, கொஞ்சம் முற்படுத்தி அவர் வாழ்ந்துட்டார். அவர் சில நன்மைகளான காரியம் செய்திருக்கலாம். அவர் இந்த இஸ்லாத்தை நான் சொன்ன மாதிரி அல்லாஹ் ஒருவன் தான் என்று சொல்லியிருப்பார். ஆனால் பின்னால் வந்த மனிதர்கள் இவர் நமக்காக இந்த இஸ்லாத்தை கொண்டு வந்து தந்தார் அல்லவா, ஆகையினால் அவருக்காக நாம் ஒரு கபரை நாம் உருவாக்குவோம் என்ற அந்த சிந்தனையில் அவர்கள் செய்கின்றார்கள். இது போன்ற விஷயத்தினால் என்ன ஆகிறது? அவருக்கு சமமாக, அதாவது படைத்த இறைவனுக்கு சமமாக இன்னொரு மனிதரை வைக்கிறார்கள். ஆகினால் என்ன ஆகிறது? அந்த இடத்துல இணை வைப்பாகிறது. இறைவனுக்கு சமமாக இன்னொரு மனிதரை சமப்படுத்துகிறார்கள். ஆகினால் அது ஏற்றுக்கொள்ளப்படாது.
அதே போல் நம்மில் பலர் என்ன செய்கிறார்கள், இந்த குல் அல்லாஹ் அஹத் அல்லாஹ் சமத் அந்த வசனத்தையே என்ன செய்கிறாங்க, லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத் என்ற இந்த வசனத்தையே அவர்கள் என்ன செய்கிறார்கள், ஒரு பேப்பரில் எழுதி அதை வந்து சுருட்டி ஒரு தாயத்துக்குள்ளே போட்டு அதை கழுத்தில் கட்டிட்டா அவங்களுக்குள்ள பிணிகள் தீரும் அப்படின்னு நினைக்கிறாங்க. தகடு, அதுதான் தகடில் எழுதி தாயத்துக்குள்ளே போட்டு கழுத்தில் போட்டுக்கிறாங்க. அதனால வந்து இறைவனுடைய அருள் வரும் அப்படின்னுட்டு நினைக்கிறாங்க. அது இணை வைப்பாகும், அது தவறு. இந்த கயிறு, கருப்பு கயிறு இதெல்லாம் கட்டுறாங்களே, இதெல்லாம் இறைவனுடைய சக்தி அந்த கயிறுக்கு இருக்குது அப்படின்ற நம்புறதுனால தானே நம்ம வந்து அதை பயன்படுத்துகிறோம். அது பயன்படுத்தக்கூடாது. இப்போ நம்ம இந்த மாதிரியான சின்ன விஷயங்களை நம்ம யோசனை பண்ணாலும் எந்த ஒரு விஷயத்துக்கும் இறைவன் வந்து சமம், இறைவனுக்கு சமமாக எந்த ஒரு பொருளையும் நம்ம வந்து பிரார்த்தித்தால் அதனால் நமக்கு பலன் கிடைக்காது. அதனால் நாம் செல்ல வேண்டிய இடம் நரகமாக இருக்கும். அதனால் சகோதரர்களே, நாமும் அந்த ஏக இறைவன் மட்டும்தான் இருக்கிறான். அவனுக்கு மனைவி கிடையாது, மக்கள் கிடையாது, அவனுக்கு தூக்கம் கிடையாது, துக்கம் கிடையாது, எந்த வகையிலையும் அவன் வந்து கவலைப்படுறதும் கிடையாது. இந்த உலகத்தை இருக்க அனைத்து ஜீவராசிகளையும் ஒன்றாக படைத்துட்டு அனைத்திற்கும் உணவளிக்கின்றான். அப்படியாப்பட்ட அந்த ஏகனை மட்டும் வழிபடுவோம். அதை மட்டுமே செயல்படுத்துகிறவன் தௌஹீத்வாதி என்று சொல்லி நான் என்னுடைய இந்த சிறிய உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.